தங்க பிள்ளையே உன் அப்பன் என்று உன்னுடைய ஜாதகத்தினை கணித்து கொண்டுதான் வந்திருக்கின்றேன் என் குழந்தையின் வாழ்க்கையில் சில நாட்களாக நடக்கின்ற விஷயங்கள் உன் மனதிற்குள் குழப்பத்தை ஏற்படுத்தி கொண்டு வருகின்றது இந்த விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் உன்னை முடக்கி வைத்திருப்பது போன்ற ஒரு எண்ணம் வந்துவிட்டது நீ எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அதில் ஆயிரம் தடங்கல்கள் வருகிறது புதிதாக எதையாவது ஒன்றை அதிலும் கஷ்டங்கள் உன்னை வாட்டி எடுக்கின்றது இந்த சூழ்நிலையில் தான் என் பிள்ளைக்கு நம்முடைய என்னுடைய குழந்தை தன்னுடைய ஜாதகத்தை பார்க்க வேண்டும் என்று விட்டாய் உன் அப்பன் அதை உணர்ந்து விட்ட பிறகு காரணத்தினால் தான் இப்போது நானே உன் ஜாதகத்தை கணித்து விட்டு சொல்லிவிட வேண்டும் என்று வந்திருக்கின்றேன் என் குழந்தையின் மனதில் இருக்கின்ற அத்தனை விஷயங்களையும் உண்மைதான் என்று உன்னை காண ஓடோடி வந்திருக்கின்றேன் என் தங்க பிள்ளையே உன்னுடைய கருப்பண்ண சாமி என்னால் உன்னை பற்றி முழுவதுமாக அறிந்து கொள்ள முடியும் அல்லவா உன் மீது அதிகமான அக்கறை கொண்டிருப்பவள் அல்ல கொண்டிருப்பவன் அல்லவா என் செல்ல பிள்ளையே இப்போது மனதிற்குள் மிகப்பெரிய குழப்பத்தை சுமந்து கொண்டிருக்கிறாய் அதை உடனே வெளிப்படுத்த வேண்டும் வேண்டியது உன்னுடைய அப்பனின் கடமை அல்லவா என் தங்கமே அதற்காகத்தான் அப்பன் இப்போது உன்னை காண்பதற்காக வந்து கொண்டிருக்கிறேன் நான் உன் முன்னால் நிற்கிறேன் என்றால் என் பிள்ளை நீ ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும் அது என்ன தெரியுமா இந்த கருப்பன் உனக்காக வந்திருக்கிறேன் எனக்கென்று எதையோ வேலைகளை எல்லாம் செய்து கொண்டிருக்கும் போது என் செல்ல குழந்தைக்கு ஒரு நல்ல கொடுத்து கொடுத்துவிட வேண்டும் என்ற ஒரு காரணத்திற்காக மட்டும்தான் உன்னை தேடி நாளாகவே வந்திருக்கின்றேன் என் பிள்ளையே நீ என்னை தேடிக் கொண்டிருப்பாய் அல்லவா இன்று எப்படியாவது நாம் அப்பனிடத்திலிருந்து நாம் மனதில் இருக்கின்ற கலக்கத்திற்கும் நாம் பிரச்சனைகளுக்கும் நிச்சயமாக நாம் அப்பன் நல்லதொரு தீர்வு கொடுப்பார் என்று எனக்காக நீ காத்து கொண்டிருப்பாய் அல்லவா என் அன்பு குழந்தையே நீ காத்து கொண்டிருப்பதில் நிச்சயம் அர்த்தம் இருக்கின்றது அதனால் தான் உன்னுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு இந்த கருப்பன் நானே ஓடோடி வந்திருட்டேன் என் குழந்தையை இப்போது உன்னுடைய ஜாதகத்தை என்னுடைய கையில் இருக்கிறது உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று உன் அப்பன் நான் கணித்து தான் இப்போது வந்திருக்கின்றேன் இனி உன் வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்பதையும் அப்பன் தெரிந்து வைத்திருக்கின்றேன் தங்க பிள்ளையே நான் சொல்வது போல உன்னுடைய வாழ்க்கையில் சில விஷயங்கள் நடக்கத்தான் போகின்றது அதை முன்கூட்டியே இந்த கருப்பன் நடத்தி கொடுக்க போகின்றேன் என் பிள்ளைக்கு இந்த கருப்பன் அறிவுறுத்துவது எல்லாம் உன்னுடைய நல்லதற்குத்தான் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும் இப்போது உன் மனதிற்குள் இருக்கின்ற எண்ணங்கள் என்ன தெரியுமா நமக்கு மட்டும்தான் வாழ்க்கை இப்படி நடந்து கொண்டிருக்கிறது என்னாலும் நாம் வாழ்க்கையில் மட்டும்தான் நமக்கு எதுவுமே சரி நடக்கவில்லை எப்போதும் நம்மை சுற்றி சுற்றி பிரச்சனைகள் அதிகமாக இருந்து கொண்டே இருக்கின்றது பிரச்சனைகளை முடித்து விட்டாய் என்றால் திருப்பியும் பார்க்கும் போது மறுபடியும் ஆரம்பித்து விடுகிறது இந்த பிரச்சனைகள் எல்லாம் யார் மூலமாக வந்து வருகிறது என்றே தெரியவில்லை எந்த ஒரு செயலை தொடங்கினாலும் ஆரம்பத்தில் யாராவது ஒருவர் வந்து எதிர்மறையாக பேசி அதற்கு முட்டுக்கட்டையாக நின்று விடுகிறார்கள் சாப்பிடவும் முடியாமல் நிம்மதியாக தூங்கவும் முடியாமல் எந்த வேலையை மனதோடு திருப்தியாக செய்ய முடியாமல் நீ குழப்பத்தில் நின்று கொண்டிருக்கின்றாய் என் குழந்தையே இப்போது நீ வாழ்கின்ற வாழ்க்கை ஏதோ வாழ வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் ஒரு பிடிப்பே இல்லாமல் இருக்கின்றதல்லவா நமக்கென்று ஆறுதலுக்கு யாரும் கிடையாது ஏனோ தானோ என்று வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என் தங்கமே இந்த அளவிற்கு நீ அதிகமான கஷ்டங்களை பட்டு மனவேதனைப்பட்டு இருக்கின்றதென்றால் இதுவெல்லாம் நன்மைக்குத்தான் ஏனென்றால் நம் வாழ்க்கை நமக்கு மட்டும் ஏன் இத்தனை கஷ்டங்களை கொடுத்து கொண்டிருக்கின்றது விடுவு ஒன்று மட்டும் இதுவரை பிறக்கவில்லையே என்று என் பிள்ளை நினைக்கின்றாய் அல்லவா என் பிள்ளையே உன்னுடைய மனதில் இத்தனை எண்ணங்கள் ஓடும் போது உன்னுடைய ஜாதகத்திலும் இதுதான் இருக்குமோ என்ற எண்ணம் உனக்குள் வந்து விட்டதல்லவா அதை உன் அப்பன் உனக்கு இப்போது வெளிப்படுத்தி விடுகின்றேன் இதை நீ தெரிந்துகொள் உன்னுடைய ஜாதகத்தில் என்ன இருக்கிறது என்பதையும் அப்படியே சொல்லிவிடுகின்றேன் என் தங்கமே நான் எந்த ஒரு விஷயத்தையும் கூட்டியோ எந்த ஒரு விஷயத்தை குறைத்தோ உன்னிடத்தில் சொல்லவில்லை உன் ஜாதகத்தில் என்ன இருக்கின்றதோ அதை அப்படியே சொல்லிவிடுகின்றேன் என் தங்கமே உன்னுடைய ஜாதகம் நிச்சயமாக ராஜயோக ஜாதகம்தான் என் குழந்தையின் வாழ்க்கையில் முதலில் சோதனைகள் அதிகமாக சந்தித்து பிறகு பாதையில் தான் நல்ல நிலையில் இருக்கப் போகின்றாய் இன்று உனக்கு இருப்பது போன்ற கஷ்டங்கள் நாளைய நல்லபடியாக மாறிவிடும் என் செல்லமே உன்னுடைய ராசியானது உச்சத்தில் தொடுகின்ற வாழ்க்கையில் எல்லோருமே நல்லது நடக்க வேண்டும் அப்படி என்றால் அந்த ராசி அதிபதி உச்சத்தை தொட வேண்டும் நீ நன்றாக சிந்தித்து பார்த்தால் உனக்கே அது தெரியும் இதுவரை உன் வாழ்க்கையில் சோதனைகள் அதிகமாகத்தான் இருந்தது நீ செய்யும் எல்லா விஷயத்திலும் உனக்கு கஷ்டங்கள் இருக்கத்தான் செய்தது இந்த கஷ்டத்தையும் சோதனையும் தாண்டிதான் நீ இப்போது நல்ல நிலைக்கு வந்திருக்கின்றாய் இந்த கஷ்டங்களையும் சோதனைகளையும் தாண்டி நீ எப்போதும் நல்ல நிலைக்கு வருகின்றாயோ அன்று வெற்றியானது உன் என் உன்னை பற்றி உனக்கே சில விஷயங்கள் நன்றாக புரிந்திருக்கும் அதை நீ ஜாதகத்தை பார்த்துதான் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது உன்னுடைய எதிர்காலம் எப்படி இருக்க வேண்டும் என்று நீ ஏற்கனவே அவசியம் ஒரு கனவு கண்டு வைத்திருக்கின்றாய் அல்லவா உன்னுடைய இலக்கு என்னவென்று நீ ஏற்கனவே தீர்மானித்து வைத்திருக்கின்றாய் அல்லவா உன்னுடைய லட்சியத்தை ஏற்கனவே நீ உருவாக்கி கொண்டு வைத்திருக்கின்றாய் அல்லவா என் தங்கமே இந்த ஒரு சூழ்நிலையில் மட்டும் நீ ஒருபோதும் சாதகம் பார்க்க கூடாது ஏன் தெரியுமா உன்னுடைய லட்சியத்தை நீ உருவாக்கி வைத்து விட்ட பிறகு நீ ஜாதகத்தை பார்த்து உனக்கு நேரம் சரியில்லை என்று ஒரு வார்த்தையில் யாரேனும் சொல்லிவிட்டாள் நின் பிள்ளை வெற்றி தொடுகின்ற நேரத்தில் கூட அந்த வார்த்தையை கேட்டு பின்வாங்கி விடுவாய் அங்கே வெற்றி உனக்காக காத்து கொண்டிருக்கும் போது நீயோ இந்த ஒரு வார்த்தையினால் பின்வாங்கி வந்து கொண்டிடுவாய் ஜாதகம் எந்த நேரத்தில் பார்க்க வேண்டுமோ அந்த நேரத்தில் தான் நீ பார்த்து விட வேண்டும் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும் நீ உனக்கான இலக்கை நிச்சயமாக நிர்ணயித்து விட்டு இது வெற்றி பெறுமா வெற்றி பெறாதா என்று நீ ஜாதகத்தை போய் பார்க்க கூடாது உனக்கான வெற்றியை உறுதி செய்து மட்டும்தான் உறுதி செய்துவிட்டது என்பதை மறந்து விடாதே என் தங்கமே நீ வெற்றியை பெற்ற பிறகு அந்த ஜாதகத்தில் உன்னுடைய செயல்கள் எல்லாம் நிச்சயமாக மாற்றத்தை பெறும் இதை நீ மறந்து விடாதே என் தங்கமே இது உன் வாழ்க்கையில் இது உனக்காக மட்டுமே இந்த கருப்பன் உன் கைகளில் கொடுத்த அழகான வாழ்க்கை இதுவரை நடந்ததை எல்லாம் என் பிள்ளை மறக்க வேண்டும் என்று உன் அப்பன் நான் சொல்லவில்லை நடப்பதெல்லாம் உனக்கு மட்டும்தான் நடக்கிறது என்று நீ நினைக்காதே உன்னை விட எத்தனையோ பேர் அதிகமான பிரச்சனையில் இருக்கிறார்கள் அவர்கள் வாழ்க்கையில் இருக்கின்ற கதைகளை எல்லாம் நீ கேட்பாயானால் உன்னுடைய வாழ்க்கை எவ்வளவோ பரவாயில்லை என்று நினைத்து நீ உன்னுடைய மனதை நீயாகவே தேற்றிக் கொள்வாய் ஒருவருக்கொருவர் ஒரு விதமான கஷ்டங்கள் எல்லாம் வாழ்க்கையில் வந்து கொண்டுதான் இருக்கின்றது என் பிள்ளை அதனால் நீ உன்னுடைய வாழ்க்கையை மட்டும்தான் நீ இப்படி கஷ்டத்தில் இருக்கிறது என்று நினைத்து வேதனைப்படுவதை விடு நான் இந்த நிலையிலாவது நன்றாக இருக்கிறோம் என்று மட்டும் உன் மனதில் நல்ல எண்ணத்தை நிச்சயமாக வளர்த்துக்கொள் உன்னுடைய எண்ணங்கள் மட்டும்தான் உன் வாழ்க்கையை நல்லபடியாக மாற்றும் என்பதை மறந்து விடாதே உன்னுடைய எண்ணங்கள் எல்லாம் செயலாக மாறினால் அது உனக்கு நிச்சயமாக வாழ்க்கையில் மிக பெரிய வெற்றியை கொடுத்து உச்சத்தில் உன்னை கொண்டு வந்து சேர்க்கும் நல்ல எண்ணங்கள் மட்டுமே எப்போதும் எதிர்மறையானுள் வந்து விட கூடாது உன்னுடைய செயல்களில் இந்த வாழ்க்கையை வென்று காட்ட வேண்டும் யாரும் உனக்கு ஒருபோதும் எந்த ஒரு அறிவுரைகளையும் சொல்கின்ற அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கை இருந்து விடக் ஏன் நீ செய்கின்றாய் என்று யாரும் உன்னிடத்தில் கேட்கின்ற அளவிற்கு நீ நடந்து கொள்ளக்கூடாது இந்த வாழ்க்கை உன்னுடைய ஜாதகத்தில் உனக்கு நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது நிச்சயமாக நீ நினைத்ததை எல்லாம் அத்தனை சுலபமாக அத்தனை தடைகளையும் தாண்டி நீ வெற்றி பெறதான் போகின்றாய் உன்னுடைய வெற்றி உனக்காக ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டு காத்து கொண்டிருக்கின்றது அதை என் பிள்ளை நீ பத்திரமாக உன் கைகளில் பெற்றுக்கொள்ள வேண்டும் உன்னுடைய முயற்சிகளை எதை நினைத்து பின்வாங்கி விடாதே என் அன்பு குழந்தையே இது உனக்கான வாக்காக கொடுத்திருப்பது இந்த கருப்பண்ண சாமி என்பதை மறந்து விடாதே இப்போது நீ செய்கின்ற உன்னுடைய காரியத்தில் ஒருபோதும் நீ பின்வாங்கிவிடாதே வெற்றியினை உனக்கு இந்த கருப்பண்ண சாமி நிச்சயமாக கொண்டு வந்து சேர்ப்பேன் என்பதையும் நீ மறந்துவிடக் கூடாது என் பிள்ளையே உறக்கத்தில் கேட்டாலும் உன்னுடைய ஜாதகத்தை ஒருபோதும் பழி சொல்லக்கூடாது உனக்கு நல்ல நேரம் என்பதை கணித்தது இந்த கருப்பணி என்பதை நினைவில் வைத்துக்கொண்டு கொண்டு உன்னுடைய வெற்றியை நீ பெற்றுவிட்டால் போதும் என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழுமனதோடு மனதோடு இருக்கும்